ஜெய் சத்யராஜ் யோகி பாபு ஆனந்தராஜ் மொட்டை ராஜேந்திரன் பிரக்யா உள்ளிட்ட ஏராளமான நட்சத்திரங்கள் நடித்திருக்கும் படம் பேபி அண்ட் பேபி இப்படத்தை யுவராஜ் தயாரித்திருக்கிறார் டி இமான் இசையமைத்திருக்கிறார் பிரதாப் இயக்கியிருக்கிறார் குடும்பம் பிளஸ் காமெடி என்று இப்படத்தின் கதை உருவாகியிருக்கிறது வரும் பிப்ரவரி பதினாலாம் தேதி படம் திரைக்கப்படவிருக்கிறது முன்னதாக இப்படத்தின் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சென்னையில் நடந்தது இதில் படக்குழுவினர் கலந்து கொண்டனர் அப்போது இந்நிகழ்வில் யோகி பாபு கலந்து கொண்டு பேசும்போது சத்யராஜ் பற்றி கவுண்ட் பண்ணி அடித்த கமெண்ட் பற்றி கூறினார் அப்போது அரங்கில் பலத்த சிரிப்பொலி எடுந்தது மேலும் நடிகர் ஜெயிக்கு ஒரு அட்வைஸ் கூறினார் நீ சிங்கிளாகவே இருக்காது இல்லையென்றால் என்றால் அங்கிள் ஆகிவிடுவாய் என்று ஒரு அட்வைஸ் கூறினார் முன்னதாக யோகி பாபு பேச தொடங்குவதற்கு முன்பு கரண்ட் ஆஃப் ஆனது சிறிது நேரத்தில் வந்த கரண்ட் அவர் பேசி முடிப்பதற்கு கடைசி வரை தொடங்கும்போது அப்போதும் கரண்ட் ஆஃப் ஆனது இது சகுன தடையா அல்லது படத்தின் வெற்றிக்கு அச்சாரமா என்பது தெரியவில்லை என்பது போல் அரங்கே சிரிப்பில் குலுங்கியது யோகி பாபு என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் பிரதாப் சார் அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கேன் யுவராஜ் சார் ரொம்ப நன்றி இமான் சார் சத்யராஜ் சார் ஜெய் சார் எல்லாருக்குமே கேமராமேன் தம்போதரன் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி பிரதாப்பு நான் கொஞ்சம் உரிமையோடு பேசுவேன் ஃப்ரெண்டு தான் இருக்கும்போது ஒரு ஆயிரத்தி பதினேழு பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும் பதினேழு பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் வந்து ஒரு படத்துல அட்மாஸ்பியர் பண்ணணும் நாங்க ரெண்டு பேரும் அதனால இருந்து சொல்றது இல்லை ஓப்பனா சொல்லிட்டு போயிருக்க ரெண்டு பேரும் வந்து காட்டு வசிட்டு காஸ்டியூம் போட்டு ரெண்டு பேரும் நடிச்சோம் ரெண்டு பேரும் ஒரே ரூம் தான் அப்படின்னா பாருங்க எப்படி இருக்கணும் அப்பயே பேசுவோம் நாங்க ரெண்டு பேரும் எப்படியாவது தான் பண்ணி மேல வந்துடும்டா அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபுல்லா போட்டுருங்க மேல ஒன்னா போயிடலாம்டா ரூம் போட்டுருவாங்க போயிடலாம் அப்படின்னு அப்பயும் அவனுக்கு நக்கர் தாசி காமெடி அவ்வளோ பண்ண இன்னைக்கு வந்து அவன் வந்து டைரக்டர் ஆயிட்டாரு நான் ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு நீங்க சொல்ற மாதிரி ஒரு காமெடி நடிகர் இருக்கான் உண்மையிலே லைஃப்ல என்னன்னா ஏம் தாங்க நம்மளை நம்மளை ஜெயிக்க வைக்கணும் எது பத்தி நம்ம கவலைப்படாம நம்ம வேலையை மட்டும் நம்ம பண்ணா கண்டிப்பா நம்ம ஜெயிச்சிருவோம் அதுக்குறதாக ரொம்ப நன்றிடா நீ வந்து ஃபர்ஸ்ட் என்ன சூஸ் பண்ண பத்தியா நீ சொல்ற நான் தான் இந்த படத்தை நகர்த்த நான் கிடையாது உன் கதை தான் உன் கதை உன் ப்ரொடியூசர் நீ ரெடி பண்ணிவிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த படம் மூவ் ஆயிடுச்சு நான் உனக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றி எனக்கு சொன்னேன்னு தோணுச்சுங்க அதனால சொன்னேன் இந்த படம் பார்த்துட்டு நீங்கள் ப்ரொடியூசர் சொன்ன மாதிரி அவரும் ஒரு பேபி தான் நான் இங்கே ஷூட் எடுத்து அவர் பண்ணி எதாவது மூணு நின்று போயிரு என்ன எடுக்கிறான்னு தெரியல நல்லா எடுத்தால் சரி அப்படின்னு சார் ரொம்ப படம் சரி ஆ சார் இப்படி பேசவே இல்லைங்க நான் நம்பி விடுத்தாங்க நான் வந்து சினிமாவில் அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ணணும் எனக்கு சார் நீங்கள் அடுத்தடுத்து படம் பண்ணுவீங்க சார் ரொம்ப நன்றி சார் இமான் சார் சார் உங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார் ரொம்ப நன்றி சார் உங்களுக்கும் சத்யராஜ் சார் சொல்லவேண்ணா எல்லாருமே பிடிக்கும் நிறைய கவுண்ட சார் கொடுத்தா நாங்கள் ஸ்பாட்டில் போயிருந்த சார் நாங்கள் நிறைய பேசிகிட்டு இருக்கோம் அவர்கிட்டையும் சொன்னேன் நான் ஒரு மாதிரி கவுண்ட சார் வைக்கிறேன் சார் இதுமாரி சார் நினைக்கும் நான் சின்னதுலேருப்பா அப்படின்னா இருக்கு ஆமாம் சார் நான் கூட பிரேக் எடுத்து ரொம்ப களி போய்ட்டு எனக்கு எக்ஸ்பிரஸ் போயிருக்கேன் அதனால எல்லாேருக்கும் நான் நன்றி தெரிவிச்சு இருந்த படம் வெற்றி அடி நீங்கள் தான் பக்கத்துனியாக இருக்கணும் ரொம்ப நன்றி ஜெய் சார் கேட்டேன் நான் அவர்கிட்ட எப்படிங்க எப்படி எங்கே இருக்கிறீங்க அப்படின்னா சிங்கிளாக இருக்கிறதுனால தான் நான் எங்கே இருக்கேன் சிங்கிளாகவே லாஸ்ட் லாஸ்டலில் அங்கிள் ஆகிடுவோம்மோ எதாவது பண்ணணும் பத்தியாயிரம் மைக்கிட்டு வந்தால் தங்க துறையை தங்க துறையே ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி தங்க நானும் நான் ஒண்ணுமே தான் பேசிட்டு இருந்தேன் என் எல்லா டேரக்டரும் சேர்ந்து சட்டில் ட ஆக்டரா மாத்திட்டாங்க மடன் ஆட்சி வந்து எல்லாமே ரொம்ப நன்றிங்க ரொம்ப சந்தோஷம் எல்லாருமே இந்த படத்தை வெற்றிய செய்யுங்க